இந்த முதல் வாக்கெடுப்பு முதல் அதாவது நடைபெறப் போகின்ற வாக்கெடுப்புகளில் முதல் வாக்கெடுப்பில் கன்சர்வேட்டிவ் கட்சி சமர்ப்பித்த ஒரு துணை இணைப்பு அல்லது துணை பிரேரணை ஒன்றை முறியடிப்பதற்காக அந்த மிகுதி அனைவரும் சேர்ந்து வாக்களித்திருக்கின்றார்கள். இதன் மூலம் இந்த முதலாவது க கணிப்பில் அது வாக்கு பெற்றிருக்கின்றது. நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி தான் அந்த முதல் அந்த இறுதி வாக்கெடுப்பு இடம்பெறும். அதற்கிடையில் இவ்வாறான நிகழ்வுகளில் இவர்கள் இவ்வாறான சமிஞ்சைகளை காட்டுவது நிச்சயமாகவே கனடாவின் இறையாண்மை, கனடா என்கின்ற தேசத்தின் பால் பற்றுக்கொண்ட நபர்களாக இந்த கட்சிகளை காட்டுகின்றது என்பதையும் விட காலத்துக்கு ஏற்ப செயற்படுதல், தங்களது கட்சி விடயங்களை தவிர்த்து காலத்திற்கு ஏற்ப செயற்படுத்தல் என்பதற்கான முதலாவது மணியாக இதை நாங்கள் எடுக்கலாம். இவ்வாறு அது டொரண்டோவாக இருக்கலாம் அல்லது வேறு மாநில மாநிலங்களின் பெரிய நகரங்களாக இருக்கலாம். அங்கே வீட்டுச் சந்தைகளில் ஏற்பட்டுள்ள அசாதாரண நிலை அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இருந்த நிலைமை போன்ற நிலைகளில் இருப்பது எல்லாம் நிச்சயமாக பொருளாதாரம் ஒரு பாதாள நிலையை நோக்கி செல்வதான சமிஞ்சை ஒன்றை காட்டுகின்ற பொழுது இந்த முதலீடுகளை வரவேற்று மற்றும் புதிய நடைமுறைகள் மூலம் இந்த செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காகவும் அதேவேளை தேவையான நடவடிக்கைகளுக்காக பணத்தை செலவழிப்பதற்காகவும் செய்யப்பட்டுள்ள ஒரு இந்த வரவு செலவு திட்டத்தில் இவ்வாறான சமிஞ்சைகள் என்பன எதிர்பார்க்கப்படாதவையாக இருந்தாலும் இவை நிச்சயமாக ஒரு நல்ல அறிகுறிகளாக இருக்கின்றன. பதவி விலகுவதற்கான காரணம் இவருடைய பெயர் நேற்று மற்ற எம்பி கட்சி தாவியவுடன் அடுத்து கட்சி தாவக்கூடியவர்களாக குறிப்பிட்ட நான்கு ஏனைய நபர்களில் இவருடைய பெயர் தான் முதலாவதாக இருந்தது. எனவே அந்த கட்சி சார்ந்தவர்கள் இவரிடம் மிரட்டி கடிதங்களை வாங்கி இருக்கலாம், ராஜினாமா என்று, அல்லது இவருக்கு அழுத்தங்களை கொடுத்திருக்கலாம், அல்லது இவருக்கு இருக்கின்ற ஒரு மறைப்பக்கத்தை வெளிக்கொணரப் போவதாக கூறியிருக்கலாம், அல்லது இவர் மீது அதாவது தான தர்ம பேத சகல விதமான அழுத்தங்களும் கொடுக்கப்படும். இவ்வாறான அந்த கட்சி தளம்பல் ஏற்படுகின்ற பொழுது இப்பொழுது கன்சர்வேட்டிவ் கட்சியை பொறுத்தவரையில் அவர்களிடையே ஒரு ஆட்ட நிலை, கட்சி தளம்பல் ஏற்பட்டிருக்கின்றது.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் பேச போகின்றோம் என்னவென்றால், நோவஸ்கோஷியாவின் எம்பி பதவி விலக்கி அவர் லிபரல் கட்சியோடு சேர்ந்திருக்கின்றார். அதை அவருடைய அந்த செயற்பாட்டை தொடர்ந்து எட்மிண்டன் எம்பி ஜெனருக்ஸ் வந்து பதவி விலக இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இது பற்றி பேச போன்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ள போன்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம். வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேயர்களே.
ஆமாம், மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. முதலாவது கேள்வியாக, பட்ஜெட் கடந்த வாரமும் திங்கட்கிழமை கதைத்திருந்தோம், பட்ஜெட் பற்றி கதைத்திருந்தோம். இன்றைய தினமும் தொடர்ச்சியாக பேச போன்றோம் என்னவென்றால், பட்ஜெட் மீதான முதல் நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெறலாம், அதற்கு தங்களுடைய ஆதரவை தருவார்கள் அப்படி சொல்லி கன்சர்வேட்டிவ் கட்சி மற்றும் பிளக் கியூபெக்வா சொல்லியிருக்கிறது. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
ஆமாம், நிச்சயமாக இன்று இடம்பெற்ற இந்த முதல் வாக்கெடுப்பு முதல் அதாவது நடைபெறப் போகின்ற வாக்கெடுப்புகளில் முதல் வாக்கெடுப்பில் கன்சர்வேட்டிவ் கட்சி சமர்ப்பித்த ஒரு துணை இணைப்பு அல்லது துணை பிரேரணை ஒன்றை முறியடிப்பதற்காக அந்த மிகுதி அனைவரும் சேர்ந்து வாக்களித்திருக்கின்றார்கள். இதன் மூலம் இந்த முதலாவது க கணிப்பில் அது வாக்கு பெற்றிருக்கின்றது. இங்கே உள்ள ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், நாட்டின் நலன் கருதி தேசியம் என்பது எவ்வாறு ஒரு கேள்விக்கு உள்ளடக்கப்படுகின்றதோ கனடா தேசியம் என்பது, அப்பொழுது இந்த பிளாக் ஆக இருக்கலாம் அல்லது என்டிபி ஆக இருக்கலாம், அவை இரண்டும் இணைந்து வந்து செயற்படும் என்கின்ற ஒரு துணியை அல்லது ஒரு சமிஞ்சையை இது காட்டி இருக்கின்றது என்றால், அவர்களை பொறுத்தவரையில் கற்றறிதல் அல்லது உலக நடப்புகளை கவனித்தல் மூலம் தற்போதைய உலகம் என்பது மாறான பாதையில் செல்கின்றது, கனடாவிற்கு வேறு நாடுகளுடனான உறவு தேவை போன்ற விடயங்களை ஒரு அறிந்தவையாக அவை செயற்படுகின்றன என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பை இது ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி தான் அந்த முதல் அந்த இறுதி வாக்கெடுப்பு இடம்பெறும். அதற்கிடையில் இவ்வாறான நிகழ்வுகளில் இவர்கள் இவ்வாறான சமிஞ்சைகளை காட்டுவது நிச்சயமாகவே கனடாவின் இறையாண்மை, கனடா என்கின்ற தேசத்தின் பால் பற்றுக்கொண்ட நபர்களாக இந்த கட்சிகளை காட்டுகின்றது என்பதையும் விட, காலத்துக்கு ஏற்ப செயற்படுதல், தங்களது கட்சி விடயங்களை தவிர்த்து காலத்திற்கு ஏற்ப செயற்படுத்தல் என்பதற்கான முதலாவது மணியாக இதை நாங்கள் எடுக்கலாம். இவ்வாறான சமிஞ்சைகள் தான் ஒரு நாட்டின் பொருளாதாரம் வீழ்ந்து அந்த நாடு முன்னேற வேண்டும் அல்லது ஒரு பொருளாதார மந்த நிலைக்கு, ரெசிஷன் என்கின்ற பொருளாதார வீழ்ச்சியான மந்த நிலைக்கு செல்லாமல் காப்பதற்கான நடவடிக்கையாக கூட நாங்கள் இதனை பார்க்கலாம் என்று சொன்னால், அவர்களை பொறுத்தவரையில் ஒரு தெளிவாக ஒரு விடயம் தெளிந்திருக்கின்றது. இந்த தற்பொழுது இந்த பொருளாதார முடக்க நிலையிலிருந்து அது மந்த நிலையை அடைந்து பல பிரச்சனைகள் ஏற்படுவதிலிருந்து தவிர்ப்பதற்காக குறிப்பாக இவ்வாறு பார்க்கலாம். அதாவது வந்து அது டொரண்டோவாக இருக்கலாம் அல்லது வேறு மாநில மாநிலங்களின் பெரிய நகரங்களாக இருக்கலாம். அங்கே வீட்டுச் சந்தைகளில் ஏற்பட்டுள்ள அசாதாரண நிலை அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இருந்த நிலைமை போன்ற நிலைகளில் இருப்பது எல்லாம் நிச்சயமாக பொருளாதாரம் ஒரு பாதாள நிலையை நோக்கி செல்வதான சமிஞ்சை ஒன்றை காட்டுகின்ற பொழுது இந்த முதலீடுகளை வரவேற்று மற்றும் புதிய நடைமுறைகள் மூலம் இந்த செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காகவும் அதேவேளை தேவையான நடவடிக்கைகளுக்காக பணத்தை செலவழிப்பதற்காகவும் செய்யப்பட்டுள்ள ஒரு இந்த வரவு செலவு திட்டத்தில் இவ்வாறான சமிஞ்சைகள் என்பன எதிர்பார்க்கப்படாதவையாக இருந்தாலும் இவை நிச்சயமாக ஒரு நல்ல அறிகுறிகளாக இருக்கின்றன. இவை வரவேற்கத்தக்கதாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் இவர் இதற்கு எதிரான வாக்கு வீதமாக நூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குகள் தான் வீழ்ந்திருக்கின்றன. நூற்றி தொண்ணூற்றி எட்டு வாக்குகள் லிபரல் மற்றும் என்டிபி மற்றும் பிளாக் ஆகியவற்றிடமிருந்து கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. எனவே இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில், அதாவது நாடு தேவையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவ்வாறான வாக்கு வர வாக்குகள் அளிக்கப்படுவது என்பது வரவேற்புக்குரியது என்றுதான் கூற வேண்டும்.
இப்பொழுது இவ்வாறு இது நடைபெற்றுக் கொண்டிருக்க கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய எம்பி ஜெனரோக்ஸ் வந்து ரெண்டாயிரத்து பதினைந்து முதல் கன்சர்வேட்டிவ் கட்சியின் ஒரு எம்பியாக இருந்தவர். அவர் பதவி விலகப் போவதாக ஒரு கடிதம் ஒன்றை பகிர்ந்திருக்கின்றார். இவர் பதவி விலகுவதற்கான காரணம் என்னவாக இருக்கும்?
பதவி விலகுவதற்கான காரணம் இவருடைய பெயர் நேற்று மற்ற எம்பி கட்சி தாவியவுடன் அடுத்து கட்சி தாவக்கூடியவர்களாக குறிப்பிட்ட நான்கு ஏனைய நபர்களில் இவருடைய பெயர் தான் முதலாவதாக இருந்தது. எனவே அந்த கட்சி சார்ந்தவர்கள் இவரிடம் மிரட்டி கடிதங்களை வாங்கி இருக்கலாம், ராஜினாமா என்று, அல்லது இவருக்கு அழுத்தங்களை கொடுத்திருக்கலாம், அல்லது இவருக்கு இருக்கின்ற ஒரு மறைப்பக்கத்தை வெளிக்கொணரப் போவதாக கூறியிருக்கலாம், அல்லது இவர் மீது அதாவது தான தர்ம பேத சகல விதமான அழுத்தங்களும் கொடுக்கப்படும். இவ்வாறான அந்த கட்சி தளம்பல் ஏற்படுகின்ற பொழுது இப்பொழுது கன்சர்வேட்டிவ் கட்சியை பொறுத்தவரையில் அவர்களிடையே ஒரு ஆட்ட நிலை, கட்சி தளம்பல் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த தளம்பலில் இருந்து மீள்வதற்காக இவ்வாறான மிரட்டல்கள் மற்றும் அல்லது ஆலோசனைகள் அல்லது அவர்களுக்கான அறிவுறுத்தல்கள் போன்றவையெல்லாம் கொடுக்கப்படுகின்ற பொழுது சில வேளைகளில் அவற்றிற்கு கட்டுப்பட வேண்டியவராகவோ அல்லது அந்த நிலையிலிருந்து விடுபட வேண்டியவராகவோ அவர் தனது பதவியை ராஜினாமா செய்திருக்கலாம். என்றால் ராஜினாமா செய்வதற்குரிய நேரம் அல்ல இது. இருந்த பொழுதிலும் அவர் கட்சி தாவாமல் ராஜினா கட்சி தாவி இருந்தால் அவர் பாராளுமன்றத்தில் உறுப்பினராகவே இருந்திருப்பார். அவருடைய கட்சி தாவலை தவிர்த்து இப்பொழுது அவர் ராஜினாமா செய்கின்ற அளவிற்கு அவருடைய நிலை மாற்றி இருக்கின்றது. இதற்கு ஏதோ ஒரு உள்ளீடு இருக்க வேண்டும். அந்த உள்ளீடு என்பது நிச்சயமா நான் குறிப்பிட்டது போல பலராலும் பிரயோகிக்கப்படுகின்ற அழுத்தங்கள் அல்லது அவருக்கும் சில விடயங்கள், அவர் குறித்த விடயங்கள் மேலும் பலவும் இருக்கலாம்.
ம்ஹும்.
இது பற்றி உண்மையிலேயே என்னவென்று தெரியாத பொழுதும் இந்த ராஜினாமா என்பது ஒரு புதிய இடைத்தேர்தலை அந்த தொகுதிக்கு கொண்டு வர போகின்றது.
ம்ஹும்.
அதேவேளை ஒரு வாக்கு இல்லாமல் பண்ணியிருக்கின்றது கன்சர்வேட்டிவின் பக்கம். எனவே இது ஒரு பரிச்சாத்த களமாக மாறக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது.
ம்ஹும்.
எனினும் இந்த இதற்கான இடைத்தேர்தலை அழைப்பது என்பது லிபரல் கட்சியின் கைகளில் தான் இருக்கின்றது. அவர்கள் அதனை இப்பொழுதும் அழைக்கலாம் அல்லது நிச்சயமாக ஜனவரிக்கு பிறகும் அழைக்கலாம். ஏனென்றால் ஜனவரி மாதம் பி எ பொலிவி அவர்களின் தலைமைக்கான பரிசோதனை இடம்பெறப் போகின்றது. அதன் பின்னான காலத்தில் தான் அவர்கள் அறிவிக்கலாம் என்று நம்பலாம் என்றால், தற்பொழுது அறிவிக்கப்பட்டு தற்சமயம் கன்சர்வேட்டிவ் கட்சி அந்த ஆசனத்தை மீளும் பெறுவாக இருந்தால் அது லிபரலுக்குரிய ஒரு கனதியை கொடுக்காது என்பதை விட பியர் பொலிவியர் அவர்களின் தலைமைக்கு மேலும் பலத்தை கொடுக்கும். எனவே அவ்வாறான நிலைமை இருக்கின்றதால் தான் அவ்வாறு நாங்கள் கருத வேண்டி இருக்கின்றோம்.
ம்ஹும்.
சொல்லுங்கள், இது சொல்ல வந்து
ஆனால் ஆமாம், அவர் கூறியிருக்கின்றார் தன்னுடைய க கடிதத்தில் தன்னுடைய கொள்கைக்கும் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய கொள்கையும் கொஞ்சம் முரண்படுகின்றது அப்படி சொல்லி அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது எங்களுடைய கேள்வி என்னவென்றால், இரண்டாயிரத்து பதினைந்து முதல் கன்சர்வேட்டிவ் கட்சியின் எம்பியாக இருந்தவர் இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து வருட காலங்களாக அவருக்கு தெரியவில்லையா தன்னுடைய கொள்கையும் கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய கொள்கையும் வேறுபடுகின்றது அப்படின்னு சொல்லி?
அதை இவ்வாறு பார்க்கலாம். அதாவது அந்த எரின் ஓ'டூல்ஸ் என்கின்ற ஒருவர் தான் அந்த கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவராக இருக்கும் பொழுது அவருடைய நடவடிக்கைகள் அல்லது அவருடைய அமெரிக்கா சார்ந்த போக்கு அல்லது வேறு போக்குகளாலோ அவருடைய நம்ம பதவி என்பதை அவர் தக்க வைக்க முடியாத, அதை விட தேர்தலில் லிபரல் வென்றது கூட ஒரு காரணம். அவரது பதவியை தக்க வைக்க முடியாத பொழுது பியர் பொலிவியர் அவர்கள் தலைவராக தெரிவு செய்யப்பட்டு பிறகு நடந்த மகா பேராளர் மகாநாட்டிலும் அவர் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இவை நடந்ததெல்லாம் பிற்பான காலமாக இருந்தாலும் பியர் பொலிவியருடைய தலைமை என்பது சற்றே வித்தியாசமானதாக இருக்கின்றது என்கின்ற காரணத்தை கொண்ட ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் என்கின்ற தகவலை கடந்த வாரமே ஒரு செய்தி ஊடகம் வெளியிட்டிருந்ததுடன் இப்பொழுது அவர்கள் சிபிசி போன்ற ஊடகங்களில் எல்லாம் சென்று கதைக்கின்றார்கள். கன்சர்வேட்டிவ் கட்சியினர் சிபிசி அவர்களை பொறுத்தவரையில் பிடிக்காத ஊடகம். அதாவது பியர் பொலிவியர் தான் பதவிக்கு வந்தவுடன் சிபி சிபிசிக்கு கிடைக்கின்ற நிதி உதவியை நிறுத்துவேன் என்றே குறிப்பிட்டிருக்கின்றார்.
ம்ஹும்.
அவ்வாறான நிலையில் அந்த தங்களுக்கு பிடிக்காத ஊடகத்துக்கு சென்று கன்சர்வேட்டிவ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைக்கின்ற அளவிற்கு தலைமையில் ஏதோ தவறு இருக்கின்றது என்பதை கருத்தில் எடுத்திருக்கின்றார்கள் என்றுதான் நாங்கள் கருத வேண்டும்.
சரி, நன்றி சுரேஷ் சர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு. அந்த கேள்வி இன்றைய நிகழ்ச்சி நிறைவு கேள்வியாக அமைந்தது. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.